அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ரொம்பவே சிறப்பான தலம் தான் இந்த திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் நாம் ஆச்சரியமாக நிறைய விஷயங்கள் பார்க்குறோங்க. அந்த ஆச்சரியத்தில் ஒன்று தான் வெள்ளை யானை. இது என்ன யானை வெள்ளை நிறத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாத சுவாதி நட்சத்திர தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் தெய்வானை யானையினுடைய உடல் முழுவதும் திருநீறு பூசி வீதி உலா வந்து அந்த பக்தர்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய காட்சியானது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வெள்ளை யானை முன் செல்ல சுந்தரமூர்த்தி நாயனார் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வரக்கூடிய வைபவம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த வெள்ளை யானையை நீங்களும் பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் தெய்வானை யானை பற்றிய தகவல்களும், அதோடு இந்த தெய்வானை யானை இது ஏன் இப்படி திருநீர் பூசி உலா கூட்டிட்டு வராங்க, மேலும் இந்த யானை பற்றி நிறைய சிறப்பு தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் மாற்றவே முடியாத கஷ்டம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை என்னால் நீக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். அந்த வகையில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இங்கு ஜோதிட பலன் கேட்ட நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பி தற்போது நல்ல ஒரு நிலையை அடைந்திருக்காங்க. அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நாம் இப்போது தெய்வானை யானை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய யானை. இந்த கோவிலில் 26 வயதான யானை தான் தெய்வானை. 2006ஆம் ஆண்டு முதல் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. கோவில் திருவிழா நேரத்தில் இந்த யானை சுவாமிக்கு முன்பாக வலம் வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பது வழக்கம். அதே போல ஆடி மாதம் சுவாதி நட்சத்திர தினத்தில் சிவபெருமான் ஐராவதம் உருவத்தில் காட்சி கொடுத்தார் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இதை நினைவு கூறும் வகையில் ஆடி மாத சுவாதி நட்சத்திரத்தன்று யானை தெய்வானை உடல் முழுவதும் அரிசி மாவு திருநீறு பூசி வெள்ளை நிறத்தில் காட்சி கொடுக்கும். அந்த நாளில் மட்டும் யானை தெய்வானையை காண்பதற்காகவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருவாங்க. யானை தெய்வானை தங்குவதற்கு கோவில் ராஜகோபுரம் கோபுரம் அது மட்டும் இல்லாமல் அருகில் குடில் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. அங்கு பக்தர்கள் யானைக்கு உணவு வழங்கி ஆசீர்வாதம் பெறுவதோடு அதை நிறைய பேர் வணங்கி செல்வதையும் நம்மளால் பார்க்க முடியும்.
ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று கைலாய மலைக்கு வெள்ளை யானை அனுப்பி 63 நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து வந்ததாக வரலாறு ஒன்று இருக்குங்க. இதை நினைவு கூறும் வகையில தான் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் வெள்ளை யானை முன்னே செல்ல சுந்தரமூர்த்தி நாயனார் தங்க சப்பரத்தில் உலா வரக்கூடிய வைபவம் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு அந்த நேரத்தில் காட்டப்படக்கூடிய விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம், தீபாராதனை இவையெல்லாம் நடக்கும். இவையெல்லாம் நாம் பார்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 108 மகாதேவர் சன்னதியில் திருநீறு பூசிய யானை முன் செல்ல சேரமான் பெருமாளும் மாணிக்க வாசகரும் தனித்தனி பல்லக்கில் எழுந்தருளி யானையினுடைய பின்னால் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூரில் இந்த வெள்ளை யானை வீதி உலா வரக்கூடிய காட்சியை பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்வு வருட வருடம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அந்த நிகழ்வின் போது அந்த யானைக்கு பழங்கள் கொடுத்து பக்தர்கள் ஆசி பெறுவாங்க. தொடர்ந்து வெள்ளை நிறம் பூசிய தெய்வானை யானையை மீண்டும் பழைய கருப்பு நிறத்துக்கு மாற்றுவதற்காக அதனை குளிக்க வைப்பதற்காக சரவண பொய்கைக்கு அழைத்துட்டு வரப்படும். 5.5 அடி ஆழம் கொண்ட சரவண பொய்கை நீச்சல் குளத்துல இறங்கும். தொடர்ந்து நீச்சல் குளத்துல இறங்கிய அந்த யானை உற்சாகமாக குளித்து மகிழும். தன்னுடைய தும்பிக்கையின் மூலமாக தண்ணீரை பீச்சடித்து உடலை குளிர வைத்ததோடு மட்டுமல்லாம இந்த திருநீரும் அகற்றப்படும். tiruchendur கோவிலை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா நிறைய ஆச்சரியங்கள் கொண்ட ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லலாம். படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்று தான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் இந்த கந்த சஷ்டி விழா சூர சம்ஹாரம் அப்படின்னு நம்ம விமர்சையாக கொண்டாடுறோம். சமீபத்தில் தான் இந்த சூரசம்ஹாரம் ரொம்ப சிறப்பாக அங்கே திருச்செந்தூரில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லலாம். சூரசம்ஹாரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நீங்களும் இந்த சூரசம்ஹாரத்தில் கலந்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கே கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விளிக்கப்பட்டதாகவும், அதுவே பின்னால் மருவி செந்தில்நாதர் என்று மருவியதாகவும், அதுபோலவே இவ்வூரும் திருசெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்றதாகவும் சொல்லப்படுது. தமிழ் கடவுள் முருகருடைய மந்திரங்கள் போற்றி துதி சிலப்பதிகார குறிப்புகள் படி இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடம் முன்னர் திருசீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமானின் பின்புறம் இடது சுவற்றில் முருகன் பூஜை செய்ததாகவும் கூறப்படக்கூடிய லிங்கம் ஒன்று இருக்கு. அதற்கு முதல்ல பூஜை செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுது. சூரனை வதம் செய்த முருகன் 4 கைகளோடு சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருப்பார். அவருடைய தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கு அப்படின்னு ஒரு தனி பிரகாரமும் கிடையாது அப்படின்னும் மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறார் என்று கூட சொல்லலாம். கந்த சஷ்டி விழாவில் கடைசி நாளில் தங்களுடைய ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்ததாகவும் போர் முடிந்து முருகனினுடைய உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீர் ஊற்றி விளையாடுவாங்க. அப்படி திருச்செந்தூரில் இந்த கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் அப்படின்னு கருதி ஐப்பசி மாத அமாவாசை அன்னைக்கு தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தியிருக்காரு. கோவிலில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். tiruchendur murugan கோவிலில் 9 கால பூஜை நடைபெறும். தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்தோடு சென்று கடல்ல கரைக்கப்படுது. அதற்கு கங்கை பூஜை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைப்பாங்க. தங்களுடைய தேர் ஊர்வலம், சந்தனா காப்பு அபிஷேகங்கள் செய்து வருவாங்க. பக்தியுடன் முருகப்பெருமான அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலமா மனக்கவலையில இருந்து விடுபட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால திருமணம் ஆகாதவங்க திருமண பாக்கியமும், குழந்தை இல்லாதவங்க அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால குழந்தை பேரும் கிடைப்பதாகவும் சொல்லப்படுவது அனுபவ ரீதியாக சொல்லப்படுது. மேலும் இந்த திருச்செந்தூர்ல நாழி கிணறு அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நாழி கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தன்னுடைய கோபத்தை தணிக்க தன்னுடைய வேலால வேகமாக தரையை குத்த பீரிட்டு வந்த நீர் தான் இந்த நாழி கிணற்றில் இருப்பதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. சூரபத்மனுடனான போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தன்னுடைய வேலால இந்த கிணறை உருவாக்கினார் என்றும் சொல்லப்படுது. கடல் பரப்பை விட கீழே இருக்கக்கூடிய இந்த நாழி கிணற்றுல ஊறும் நீர் கடல் மண்ணால் வடிக்கப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையோடு உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். tiruchendur murugan கோவிலுக்கு செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களுமே இந்த நாழி கிணற்றில் நீராடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாவம் இருந்தாலும் எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் அது நீங்கி போகும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலில் ஏராளமான ஆச்சரியங்களில் இந்த நாழி கிணறும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு திருச்செந்தூருக்கு பௌர்ணமி நாட்களில் சென்று நாம் அங்கு இரவு முழுவதும் தங்கி இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த வீடியோவில் நிறைய ஆச்சரியங்களை பார்த்தோம். அதில் குறிப்பாக தெய்வானை யானை பற்றி தான் இந்த 2-3 நாட்களாக ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அப்படியே அந்த தெய்வானை யானை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.